உறவுகளே வணக்கம். ஒரு சந்தேகம் ஒன்று உங்களுக்கு இருக்கும், என்ன நீண்ட நாளாக சைக்கிள் ஓடிக்கொண்டிருந்தவனை காணலை என்று. ஒரு எட்டு நாள் ஓடினவன் புற ஆளை காணலை என்று. உங்களுடைய அந்த தேடலுக்கு மு முதலில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து கொண்டு இன்றைக்கு நான் நடந்து போகிறேன். பாருங்க, நட இப்படி தான் நடக்கிறது. ஓகே, நடந்து போய் கொண்டிருக்கிறேன். கையில் ஒரு ஒர்க் புக் இருக்குது. அதோட சாப்பாடு பண்ணி கொண்டு போகிறேன். அம்மாச்சியில் போய் சாப்பாடு பண்ணி கொண்டு போய்கொண்டு இருக்கிறேன். ஓகே, இந்த சைக்கிள் ஓடுற மாதிரி துவிச்சக்கர வண்டியை நாங்கள் ஓடுற மாதிரி நடையும் வந்து எங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு ஒரு கர்மம். சரியா? இப்போ நிறைய பேர் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு கூட பிக்மியில் இல்லாட்டி ஊபரில் புக் பண்ணிட்டு போய் கொண்டிருக்கிற நிலைமை தான் இருக்குது. பாருங்க, இவ்வளோ பலாப்பழங்கள் எப்படின்னு பார்த்தீங்களா? நிறைய பலாப்பழங்கள் காய்ச்சிருக்கு. உறவுகளே, இந்த துவிச்சக்கர வண்டியை நாங்கள் ஓடுற மாதிரி இந்த நடையும் நான் சொன்ன மாதிரி நேரத்தோட முக்கியமான ஒரு செயற்பாடு எங்களுடைய வாழ்க்கையில். அதனால் நிறைய உடல் ரீதியான நன்மைகளை நீங்கள் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்களும் ஒரு நாளையில் ஒரு கொஞ்ச இடமாவது நடங்கோ. நான் இங்கே பாருங்கள், வெயிலுக்குள்ளே வேருக்கு வேருக்கு நடக்கிறேன். இது கொஞ்சம் கொழுப்பு தானே, ஒன்றும் செய்யலை. அது ஒரு கொழுப்பில் நடக்கிற மாதிரி தான் நடக்கிறேன். அப்படி தேவையில்லை. ஒரு கொஞ்ச நேரம் நீங்களும் வீட்டில் வீட்டிலேயே சின்ன இடங்கள் இருந்து இருக்குமென்றால் ஒரு குறிப்பிட்ட இடம் இடம் மட்டும் நீங்கள் நடந்து பார்க்கலாம். அப்படியே ஒரே வேலைண்டு கதிரையிலே போயிருக்காதீங்கோ. மற்றது சொகுசான விஷயங்களை வந்து ஓரளவுக்கு தவிர் தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு இப்போ ஏழுமான அளவு தவிர்த்து கொண்டு கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தீங்கன்னு சொன்னால் நோய்கள்ல இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, வேர்த்து ஒழுகுது. யாழ்ப்பாணம் பயங்கர வெயில். இப்போ இப்போ வெளிநாடுகள்லையும் வெக்கையான நிலைமை, கொஞ்சம் வெயிலால் கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது, ஒரு உஷ்ணமான நிலைமை காணப்படுவதாக க அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் அமெரிக்கா பக்கம் மழை பெய்யுது. டெக்சாஸ்ல எல்லாம் மழை பெய்து வெள்ளம் சரியான. ஸோ அப்படியான சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அந்த நடையை ஊக்கப்படுத்தணும்னு சொல்லி தான் கேட்டுக்கொள்கிறேன். சைக்கிள் வந்து நான் என்னென்றால் சந்தர்ப்பம் பிறகு என்னென்னு சொல்கிறது, சைக்கிள் சனி ஞாயிறு தானே நான் அலுவலகத்துக்கு போகல, வீட்டை தான் இருந்தேன். நான் அப்போ அந்த நாட்களில்.